உலக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல, அதாவது உலக டெஸ்ட் சர்வதேச போட்டிகள்ல அதிகப்படியான ரன்கள் குவித்த வீரர்களை பத்தின பதிவை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நம்ம பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலக டெஸ்ட் கிரிக்கெட்ல அதிகப்படியான ரன்களை அடிச்சு வச்சிருக்கிற அந்த ஐந்து நபர்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா இங்கிலாந்து அணியை சேர்ந்த அலஸ்டர் குக். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்தோட ஒரு பெரிய ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டெஸ்ட்டுக்குனாலே இங்கிலாந்து அணியில இவர் இல்லாம டெஸ்டே நடக்காது அப்படின்ற விதமா பார்க்கப்படுது. டெஸ்ட் கேரியர்ல மட்டும் இவரு பன்னெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு மனுஷன். கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தோரு போட்டியை வந்து ஒரு பிளே பண்ணிருக்காரு டெஸ்ட்ல. அந்த டெஸ்ட் போட்டியில் தான் இவ்வளவு ரன் அடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இவர் லெப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இதுதான் இவரோட சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இவரோட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதங்களை வந்து அடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஐம்பத்தி ஏழு அரை சதங்களும் வந்து இவர் அடிச்சிருக்காரு. இந்த அலஸ்டர் குக் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து கிரிக்கெட் கேரியர்ல, அதாவது இங்கிலாந்துல டெஸ்ட் கேரியர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு. அதாவது இங்கிலாந்துல இவரை மீறி யாருமே வந்து அதிகப்படியான ரன்கள் அடிக்கல டெஸ்ட் கேரியர்ல. ஸோ இங்கிலாந்துல இவர் நம்பர் ஒன்னு. உலக தரம் உலக லெவல்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவர் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்காரு. ஸோ இவருக்கு முன்னதான் நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ உலக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ரன்கள் அடித்த இடத்துல நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய வீரர் யாருன்னு கேட்டா ராகுல் டிராவிட். சமீபத்துல இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணாங்க. அந்த அணியோட வந்து பயிற்சியாளரா, தலைமை பயிற்சியாளரா வந்து ராகுல் டிராவிட் சார் தான் இருந்தாரு. ஸோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல இந்தியாவின் சீன பெருஞ்சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய தடுப்பு சுவர் சொல்லுவாங்க. சீன பெருஞ்சுவர்னே இவருக்கு பட்டமே இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ இவர் நாலாவது இடத்துல இருக்கிற எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி நாலு டெஸ்ட் வந்து இவர் பிளே பண்ணியிருக்காரு. இதுல பதிமூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு ரன் வந்து மனுஷன் வாரி குவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒண்ணு இவருடைய சராசரியா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா ராகுல் டிராவிட் கிட்ட இன்னும் சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல, அதாவது டெஸ்ட்ல அதிகப்படியான பால் எதிர்கொண்ட ஒரு வீரர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ராகுல் டிராவிட் சார் தான். ஸோ இவருக்கு வந்து தி வால் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு பட்டமே இருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, சீன பெருஞ்சுவர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியாவில. ஸோ the வால் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பட்டமே இருக்கு. ஏன்னா எப்பேற்பட்ட பேட்ஸ்மேனாக எப்பேற்பட்ட பவுலர்களா இருக்கட்டும், இவருக்கு பந்து பந்து போடுறாங்க சொன்னா அதை வந்து ஒரு சோறு மேல போட்டதுக்கு சமம். அப்படியே அந்த பால் டிஃபென்ஸ் பண்ணுவோம். அப்படி ஆஹ் உலகத்திலேயே அதிகப்படியான வேகம் போடக்கூடிய ஷோயப் அக்தர், ராவல் பிண்டி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாகிஸ்தான் பவுலர் அவரு. அவர் பால் போட விட அந்த பாலை காலுக்கு கீழே வந்து டிஃபெண்ட் பண்ணுவோம். அப்படி அந்த அளவுக்கு சீனை தெரிஞ்சவர் அப்படின்னு இவர் சொல்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. தி வால் அப்படின்னு சொல்ற நம்ம ராகுல் டிராவிட் சார் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம அறுபத்தி எட்டு அரை சதத்தையும் வந்து இவர் பூர்த்தி பண்ணிருக்காரு. ஸோ இதனாலதான் இவர் நான்காவது இடத்துல இருக்காரு. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட் வரலாறு அதிகப்படியா ரன்கள் அடித்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் ஜாக் கலிஸ். இவர் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர். இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு இவர் அதிகமா தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா ஒரு காலத்துல கொடிக்கட்ட கொடிக்கட்டி பறந்த பிளேயர் சொல்லுவாங்களா, ஸோ அந்த லிஸ்ட்ல இவர் தான் இருக்காரு. சவுத் ஆப்பிரிக்காவோட பெரிய ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். பெரிய ஆல்ரவுண்டர் இவரு. அதாவது பாத்தீங்கன்னா பவுலிங்கும் பண்ணுவாரு, பேட்டிங்கும் பண்ணுவாரு, ஃபீல்டிங்கும் பண்ணுவாரு. இவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓடிஐ, டெஸ்ட், டி டுவெண்ட்டி எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலயுமே இவர் பவுலிங்கும் பண்ணுவாரு. ஸோ இந்த லைன் அப்ல இந்த டாப் ஃபைவ்ல பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரல அதிக ரன் அடிச்ச ஐந்து பேர்கள்ல ஆல்ரவுண்டர் பாத்தீங்கன்னா அது இவர் மட்டும் தான். ஸோ ஜாக் கலிஸ் வந்து பாத்தீங்கன்னா இவரோட டெஸ்ட் எவ்வளவு மேட்ச் அவர் பிளே பண்ணு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஆறு போட்டியில பதிமூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்னை வந்து வாரி குவிச்சுக்கார் மனுஷன். இது மட்டும் இல்லாம இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் டெஸ்ட் வாழ்க்கையில நாற்பத்தி அஞ்சு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஐம்பத்தி எட்டு அரை சதத்தும் வந்து பண்ணிருக்காரு. ஸோ டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆதிக்கத்தை இவர் செலுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம டெஸ்ட் கேரியர்ல இவர் விக்கெட்டும் எடுத்திருக்காரு. இவர் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த அஞ்சு பேர்ல ரொம்ப பெஸ்ட்னு சொன்னா ஆல்ரவுண்டர்னு சொன்னா அது இவர் தான். ஜாக் கலிஸ் வந்து பாத்தீங்கன்னா மறக்கவே முடியாது. அவரோட ஸ்டைலும் பேட்டிங்கும் பயங்கரமா இருக்கும். ஓப்பனிங்கும் வருவாரு, ஒன் டவுனும் வருவாரு, எந்த டவுன்ல வேணாலும் நீங்க ஒரு இறக்கி ஆட விடலாம். எல்லா இடத்துலயும் மனுஷன் சிறப்பா விளையாடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேயர்னு சொன்னா அது ஜாக் கலிஸ் தான். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ரன்கள் அடித்த இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ரிக்கி பாண்டிங். இவர் நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு ஆரம்பத்துல கோச்சா இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ டெல்லி டீமுக்கு வந்து ஹெட் கோச்சா வந்து இருக்காரு, ஐபிஎல்ல சொல்றேன். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல இவரோட ஆதிக்கம் உண்மையாவே ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தூணா அந்த ஆஸ்திரேலியா டீமே தாங்கி பிடிச்சவர்னு சொல்லலாம். அதிகப்படியான வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்த கேப்டன் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த உலக கோப்பையில பாத்தீங்கன்னா இவர் அந்த டீம்ல இருந்திருக்காரு. ஆஸ்திரேலியா டீம்ல பதினஞ்சு பேர் ஸ்குவாட்ல இவரும் இருந்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவர் ஒரு ஆறு வேர்ல்டு கப்புக்கு வந்து ஓனர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மனுஷன் வந்து திறமையான பேட்டிங். இது மட்டும் இல்லாம டெஸ்ட் கிரிக்கெட் வரலாறு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி எட்டு போட்டி வந்து இவர் பிளே பண்ணிருக்காரு. அதுல பதிமூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இவரோட செஞ்சுரி வந்து கேட்டீங்கன்னா நாற்பத்தி ஒரு செஞ்சுரி வந்து இந்த டெஸ்ட் கிரிக்கெட் வரல. இது மட்டும் இல்லாம அறுபத்தி ரெண்டு அரை சதங்களும் வந்து இதுல இருக்கு. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலும் சரி, ஓடியா சரி, டி டுவெண்ட்டி சரி, எல்லா மேட்ச்லயும் எல்லா இடத்துலயும் இவர் பிளே பண்ணக்கூடிய ஒரு பேட்டர் தான் ஜாம்பவான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மாற்று கருத்தே இல்லை. ரிக்கி பாண்டிங்கை பார்த்து பயப்படாத பவுலர்ஸே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நேர்த்தியா விளையாடக்கூடிய ஒரு மனுஷன். அதிரடியா விளையாடுறவங்க கூட ஈஸியா அவுட் பண்ணிடலாம். ஆனா இந்த நேர்த்தியா விளையாடுவாங்க பாத்தீங்களா, பாலுக்கு ஏற்றார் போல விளையாடுவாங்க. திடீர்னு கடைசியில கிளைமேக்ஸ்ல வந்து அதிரடி ஆக்ஷன் காட்டுவாங்க. அந்த அளவுக்கு நேர்த்தியான பிளேயர்னு சொன்னா கண்டிப்பா எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உலக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ரன்கள் அடித்தவர் ரெண்டாவது இடத்துல இவர் இருக்காருன்றது உண்மையாவே ஆச்சரியப்படக்கூடிய விதத்துல இல்லை. ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டர். உலக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ரன்கள் அடித்த இடத்துல முதலாவது இருக்கக்கூடியவர் இந்தியாவை சேர்ந்த சச்சின்.
கிரிக்கெட்டின் கடவுள் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாஸ்டர் கிளாஸ் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னா எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சச்சின் டெண்டுல்கரை தெரியாதவங்களும் இருக்க முடியாது. ஒரு காலகட்டத்துல இந்தியாவுல இந்தியா மேட் மேட்ச் விளையாடுறாங்க சொன்னா இந்தியா ஃபுல்லா ஒரு நூறு டிவி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். சச்சின் டெண்டுல்கர் மட்டும் அவுட் ஆனா தொண்ணூத்தி ஒன்பது டிவி ஆஃப் ஆயிடும். அந்த ஒரு டிவி வேற எதனா சேனல் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சச்சின் மீது வெறியா இருந்தவங்க இந்தியாவில் இருக்காங்க. இந்தியா பிளேயர்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ரசிகரை கொண்ட ஒரு நபர் அப்படின்னு கேட்டா சச்சின் டெண்டுல்கர். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. எல்லாரையும் அவரை கடவுளா வழிபடக்கூடிய அளவுக்கு இவர் பல்வேறு சாதனைகளை வந்து பண்ணி வச்சிருக்காரு. அதுல இவர் பண்ண சாதனை தான் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ரன்கள் அடிச்ச ஒரு நபர் அப்படின்னா அது சச்சின் டெண்டுல்கர் தான். கிட்டத்தட்ட சச்சின் டெண்டுல்கர் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு போட்டிகளை வந்து கலந்துகிட்டு இருக்காரு. இதுல பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட கிரிக்கெட் ஜாம்புவான்களுக்கு ஜாம்புவான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர் ரன்னை வந்து பீட் பண்றதுக்கு இந்த க இவருக்கு கீழே இருக்கிற நாலு பேருமே அவங்க எல்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க, யாருமே இல்லை. இவர் ரன்னை இனிமே பீட் பண்ண டெஸ்ட் கிரிக்கெட்ல இவர் அடிக்கிறதுக்கு இனிமே ஆளே கிடையாது அப்படின்னு ஓப்பனா நாம சொல்லிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த டெஸ்ட்டை தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலா சச்சின் டெண்டுல்கர் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அந்த போட்டியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஆண்டு காலம் கிட்டத்தட்ட இந்த இருபத்தி நாலு ஆண்டு கால டெஸ்ட் கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு சதங்களை வந்து அடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அறுபத்தி எட்டு அரை சதங்களும் வந்து இவர் அடிச்சிருக்காரு. ஸோ இவரோட செஞ்சுரியே வந்து பீட் பண்ண முடியாது சொல்லலாம். அதிகப்படியான டெஸ்ட்ல செஞ்சுரி அடிச்ச நபர் அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியா டோட்டல் ரன்ஸ் அடிச்சு வச்சிருக்கிற வீரர்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இவரோட ரெக்கார்டு இருக்கு. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல இவருடைய இண்டிவிஜுவல், அதாவது ஒரு இன்னிங்ஸ்ல அதிகபட்ச ஸ்கோர் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரன்களை வந்து பங்களாதேஷ் அணிக்கு எதிராக வந்து அடிச்சிருக்காரு. நாட் அவுட்ல வந்திருக்காரு. இதுதான் அவரோட அதிகபட்ச ரன்னா பார்க்கப்படுது. இவரோட சின்ன குறை அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வந்து இவர் ஒரு முறை கூட அடிக்கல அப்படின்றது மட்டும்தான். ஸோ அவர் அவரோட பிராணத்துல கண்டிப்பா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சிருவாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அதுக்கு முன்னதாகவே வந்து பாத்தீங்கன்னா அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. ரிட்டையர் ஆக சொல்லி யாருமே இந்தியால லைக் பண்ணிருக்க மாட்டாங்க. சச்சின் போறாருன்னா கண்டிப்பா எல்லாருமே வருத்தப்பட்டிருப்பாங்க. வருத்தப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன் அவர் ஆட்டம் ஆடட்டும் ஆடட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ யாருமே சச்சின் வேணாம் அப்படின்னு இன்னும் இன்றைய காலத்துல பாத்தீங்கன்னா யாராவது சரியா விளையாடலாம் உடனே இவர் வேணாம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்றோங்க நம்ம ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா. ஆனா அந்த காலகட்டத்துல சச்சினை ஏன் நிறுத்துறாங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஜாம்பவான்னா சச்சின் டெண்டுல்கர் தான். உலக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ரன்கள் அடித்த நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து தந்த சச்சின் டெண்டுல்கர் தான் முதலாவது இடத்துல இருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியான ரன்கள் அடித்த நபர் யார் என்ற தகவலை நீங்க தெரிஞ்சு நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே உங்க கிரிக்கெட் நண்பர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.